அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் ஃபஇன் உஹ்ஸிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதியி வலா தஹ்லிகு ருஊஸக்கும் ஹத்தா யப்லகல் ஹதியு மஹல்லா. ஸதகல்லாஹுல் மௌலானல் அஸீம் வஸதக ரசூலுஹுன் நபியுல் கரீம் வநஹ்னு அலா ஸாலிக மினஷ் ஷாஹிதீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் மாதம் நிறைவு பெற்றதற்கு பிறகு அதற்கு அடுத்தபடியாக நமக்கு கடமைகளில் மிக முக்கியமான கடமையாக கருதப்படுவது ஹஜ்ஜினுடைய கடமை. ஏறத்தாழ ஹஜ்ஜினுடைய கடமையை இந்த வருடம் நிறைவேற்ற வேண்டும் என்று நியத்து செய்தவர்கள், அதற்கான முயற்சி செய்தவர்களுக்கெல்லாம் அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியம் முழுமையாக கிடைத்து இந்த ஆண்டு ஹஜ்ஜை நிறைவு செய்வதற்குண்டான தௌஃபீக்கை, அளப்பெரும் பாக்கியத்தை ஹாஜிமார்களுக்கு தந்தருள் பாலிப்பானாக. அருமையானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கடமைகளையும் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்ற பொழுது அதோடு சேர்ந்து ஒரு சில மிக முக்கியமான விஷயங்களையும் அழுத்தமாக சொல்லி அந்த கடமைகளை நமக்கு அல்லாஹ் சொல்லித் தருவான். ஒவ்வொரு கடமையும் ஒவ்வொரு தன்மையில் உண்டு. நோன்பு ஒரு கடமை, ஹஜ்ஜு ஒரு கடமை, தொழுகை ஒரு கடமை. தொழுகை என்பது நம்முடைய உடல் சார்ந்த ஒரு கடமை, நோன்பு என்பதும் நம்முடைய உடல் சார்ந்த ஒரு கடமை. ஹஜ்ஜுனுடைய கடமை என்பது நோன்பு, ஹஜ்ஜுனுடைய கடமை என்பது பொருளாதாரம் மற்றும் உடல் சார்ந்த ஒரு கடமையாக அது ஆக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்தந்த கடமைகளை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அதை நீங்கள் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே அல்லாஹ் சொல்லித் தருவான். அதை நீங்கள் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தையில் நிறைய விஷயங்களை அல்லாஹ் உள்ளே பொதிந்து வைத்திருப்பான். தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அகீமுஸ் ஸலாத்த என்று அல்லாஹ் சொல்லுவான். தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். தொழுகையை நீங்கள் தொழுது வாருங்கள், தொழுங்கள் என்று சொல்வதை விட தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள், அகீமுஸ் ஸலாத்த என்ற ஒரு வார்த்தை அங்கே பயன்படுத்தப்படும். அகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொன்னால் என்னென்ன தொழுகை இருக்கின்றதோ அந்தந்த தொழுகையை அந்த வக்திலே உரிய நேரத்தில் முறையாக நிறைவேற்ற வேண்டும், நிலைநாட்ட வேண்டும். ஐந்து நேர தொழுகை என்று சொன்னால் ஐந்து நேர தொழுகைகளையும் அதனுடைய வக்திலே நாம் அதை நிறைவேற்றுவதற்கு பெயர்தான் தொழுகையை நிலைநாட்டுதல் என்று. ஆனால் அப்படி நம்மிடத்தில் யாராவது இருக்கிறாரா என்று சொன்னால் விரல் விட்டு தேடி தேடி எண்ணி பார்க்க வேண்டும் அப்படிப்பட்ட தொழுகையாளிகளை. ஐங்கால தொழுகையை நியமமான முறையில் உரிய வக்தில் சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்கள் யார் என்பதை நம்மிலே நிறைய பேர்கள் உண்டு. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மட்டும் தொழுதுவிட்டு செல்லக்கூடியவர்கள் உண்டு. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் தொழுகை கடமையா? அந்த ஒரு நாள் ஒரே ஒரு தொழுகை இரண்டு ரக்காயத்தில் தொழுது விட்டால் நம் தொழுகை என்ற அந்த கடமை நம்மை விட்டு நீங்கிவிட்டதா?
அல்லாஹ்விற்கு நாம் நெருக்கமானவர்களாக நாம் ஆகிவிட்டோமா? நாம் கேட்டதையெல்லாம் நினைத்ததையெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருப்பானா? வாழ்க்கையில் எந்த நெருக்கடிகளும் சிரமங்களும் கஷ்டங்கள் தராமல் அல்லாஹ் நம்மை விட்டு விடுவானா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்ப வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை மட்டும் தொழக்கூடியவர்கள் உண்டு. ஏன் பெருநாள் தொழுகை மட்டும் தொழுதுவிட்டு வருஷத்திற்கு இரண்டு முறை மட்டும் வார முசல்லி வருஷ முசல்லி என்று சொல்லக்கூடிய அளவில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மட்டும் அல்லது இரண்டு பெருநாட்கள் தொழுகை மட்டும் தொழக்கூடியவர்கள் உண்டு. இன்னும் ஐங்கால தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்கள் கூட நிறைய குறைபாடுகள் உண்டு. சுபுஹு தொழுகைக்கு வர முடியாது, லுஹருக்கு வர முடியாது, அசருக்கு வர முடியாது. மகரிப்பு தொழுகைக்கு வருவோம். மகரிப்பை தொழுதுவிட்டு மூன்று தொழுகைகளையும் அந்த மகரிப்புடைய வக்திலேயே கலா செய்து தொழக்கூடிய நிலை. முடிந்தால் இசாவிற்கு வருவது. சிலர் இருக்குகின்றார்கள் ஃபஜர் தொழுகைக்கு மட்டும், அதற்கடுத்து மகரிப்பு இரண்டு தொழுகை என்று சொன்னால் ஃபஜருடைய தொழுகை மகரிப்புடைய தொழுகை சரியத்தில் ரொம்ப முக்கியமான தொழுகை தான். அதற்காக வேண்டி இடையில் இருக்கக்கூடிய லுஹுரையும் அசரையும் தூக்கி எறிய வேண்டுமா? இரண்டு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லா பிள்ளைகளையும் நாம் எப்படி பராமரிக்கின்றோமோ அதுபோன்று எல்லா தொழுகைகளையும் முறையாக கடைபிடிக்க வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொழுகையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அதற்கடுத்து ஹஜ்ஜினுடைய கடமை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக வேண்டி பரிபூர்ணமாக ஆக்குங்கள் என்று சொல்லுவான். ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் நிறைவேற்றுங்கள், செய்யுங்கள் என்ற வார்த்தை பதத்தை தவறு தவறு தவிர்த்துவிட்டு அத்திம்மு என்று சொன்னால் பரிபூர்ணமாக செய்யுங்கள் என்ற அர்த்தம் அதற்கு. அப்போ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த, ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பரிபூர்ணமாக ஆக்குங்கள் என்ற ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஏன் அந்த வார்த்தை அங்கே பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், எல்லா கடமைகளை விடவும் ஹஜ்ஜுடைய கடமை கொஞ்சம் சிரமமானது ஒரு கடமை, ஒரு கஷ்டமான ஒரு கடமை தான் என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்தே இல்லை. எனவேதான் உடலில் வலிமையும் தாக்கத்தும் இருக்குகின்ற பொழுதே வயோதிகத்துக்கு முன்பாகவே ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஹஜ் ஒரு கடமை, ஆனால் அதுவே இறுதி கடமை என்று சொல்லப்படுகிறது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு என்று வரிசைப்படுத்துகின்ற பொழுது ஹஜ்ஜினுடைய கடமை கடைசியாக வருகின்றது என்று சொன்னால் அதற்கு பொருளாதாரம் வேண்டும், உடல் உழைப்பு வேண்டும், உடல் சௌகரியம் வேண்டும், பயணத்திற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் வேண்டும் என்ற காரணத்தினால். ஆனால் நாம் எப்படி எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஹஜ் என்பது இறுதி கடமை, அதாவது நம்முடைய ஆயுளின் இறுதி கடமை என்று நாம் தவறாக விளங்கி வைத்திருக்கின்றோம். ஒரு ஐம்பது அறுபது வயசு, ஒரு அறுபது அறுபத்தைந்து வயது தாண்டினதற்கு பிறகுதான் கடைசியாக நிறைவேற்ற வேண்டிய கடமை ஹஜ் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. உடல் தாக்கத்து, வலிமை, ஆரோக்கியம் இருக்குகின்ற பொழுதே அந்த கடமையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதில் அவ்வளவு சிரமங்கள் இருக்குகின்றன. எனவே நீங்கள் சிரமத்தை பார்த்து கொண்டு ஏதாவது ஒன்றை செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நீங்க ஹஜ்ஜை என்ன செய்யாது எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒரு அரஃபால தங்கிட்டா போதும், பார்த்துக்கலாம். மினாவில் முடிஞ்சா தங்குவோம், இல்லைன்னா வேண்டாம். அல் ஹஜ் அரஃபான ஹதீஸே வருகிறது, அரஃபால தங்கினாலே ஹஜ்ஜு நிறைவேறிவிடும். அப்படி என்று நீங்கள் அதை சாதாரணமான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அத்திம்முல் ஹஜ்ஜ, நீங்கள் அதை பரிபூரணமாக செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். என்று சொன்னால் அதிலே சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்கிறது என்ற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி வந்தார். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு ஜிஹாது செய்வதற்கு உடலில் தாக்கத்து வலிமை இல்லை, என்னால் ஜிஹாது செய்ய வர இயலாது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால், அப்படி என்று சொன்னால் ஹஜ்ஜுக்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்தார்கள். அப்ப ஜிஹாதுக்கு நெருக்கமான ஒரு விஷயம் ஹஜ்ஜு. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், ஹல் ஹஜ்ஜு அஹதுன் ஜிஹாதத்தைனி, இரண்டு ஜிஹாதுகளில் ஒன்று ஹஜ்ஜு என்று சொன்னார்கள். ஜிஹாத் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வது ஒரு ஜிஹாத் என்று சொன்னால், ஹஜ்ஜு செய்வது இன்னொரு ஜிஹாது என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே ஹஜ்ஜினுடைய அவ்வளவு சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அதை நீங்கள் ஏனோ தானமோ என்று செய்து விடாமல் செய்யக்கூடிய அங்கிருக்கக்கூடிய எல்லா கடமைகளையும் எல்லா விஷயங்களையும் நிரப்பமான முறையில் பரிபூர்ணமான முறையில் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத, ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பரிபூர்ணமாக நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, அது அடிப்படையில் இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு அதனுடைய காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இக்காலகட்டங்களில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹஜ்ஜினுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஹஜ் கமிட்டியின் மூலமாக இந்தியாவிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேர் ஹஜ் கமிட்டியின் மூலமாக புக் செய்து இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கின்றார்கள். இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேருக்கு ஹஜ்ஜினுடைய அந்த கோட்டா நிரப்பமான முறையில் அவர்களுக்கு கிடைத்துவிட்டது. அதை தாண்டி சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் ஹஜ்ஜுக்காக வேண்டி பிரைவேட் டிராவல்ஸ் மூலமாக, டூரிஸ்ட் விசாவின் மூலமாக ஹஜ்ஜுக்காக வேண்டி பதிவு செய்யப்பட்டவர்கள் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர். சுமார் எட்நூறு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் மூலமாக இருபத்தி ஓரு கம்பெனி டிராவல்ஸ் மூலமாக இணைந்து இந்த ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் ஹஜ்ஜுக்காக வேண்டி இந்த ஆண்டு தனியார் நிறுவனத்தின் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தனியார் ஹஜ் மூலமாக பதிவு செய்யப்பட்ட ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் ஹஜ் செய்வது இந்த ஆண்டு ஒரு கேள்விக்குறியான விஷயமாக இருக்குகின்றது. இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேரும் இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு போக முடியுமா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி. ஏறத்தாழ அவர்கள் முடியாது என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான சதித்திட்டத்தை பின்னால் இருந்து இயற்றியவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது அதிலே நிறைய குளறுபடிகள் இருக்கின்றன. எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஆரம்பத்தில் ஒன்றை நான் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜையும் உம்ராவையும் பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை அல்லாஹ் சேர்த்தே சொல்லி காட்டுவான். வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுங்கள். ஃபைன் ஹஸர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதியி ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதியி, ஹஜ்ஜுக்காக வேண்டியும் உம்ராவிற்காக வேண்டியும் நியத்து வைத்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்து எஹ்ராமும் கட்டியதற்கு பிறகு ஹஜ் செய்ய முடியாமல் போய்விட்டால், உம்ரா செய்வதற்கு தடை ஏற்பட்டு விட்டால், ஹஜ் செய்வதற்கு தடை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். அதற்காக வேண்டி உங்களுடைய எஹ்ராம் உடையை கலட்டி தலைமுடி எடுப்பதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை, ஒரு ஹதியை நீங்கள் கொடுங்கள், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று அல்லாஹ் அந்த வசனத்தில் சேர்த்தே சொல்லுவான் என்று சொன்னால், ஹஜ் என்பது ஒரு பெரும் சிரமமான ஒரு பயணம். எல்லா ஏற்பாடுகளும் எல்லா விதமான முயற்சிகளும் செய்ததற்கு பிறகு ஏதாவது ஒரு தடை வந்து நீங்கள் ஹஜ் செய்வதற்கு முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால் அதற்காக வேண்டி ஒரு பலி கொடுத்தால் போதும், நீங்கள் ஹஜ்ஜு செய்வதற்குண்டான கூலியை அல்லாஹ் உங்களுக்கு தந்து விடுவான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இது ஹஜ்ஜுக்கான முயற்சிகள் செய்து எல்லா முயற்சியும் செய்ததற்கு பிறகு நம்ம அறியாமலேயே ஒரு தடை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய ஒரு ஆறுதலான விஷயம்.
நீங்கள் எல்லா ஏற்பாடும் செய்ததற்கு பிறகும் கூட உங்களுக்கு தடை ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் நீங்கள் கவலைப்படாதீர்கள், அதற்குண்டான நிரப்பமான கூலி உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஹதரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு வந்ததற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு கனவின் மூலமாக, ஒரு இல்ஹாமின் மூலமாக ஒரு அறிவிப்பு வந்தது. இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்து வந்தவர்களில் டமாஸ்கஸ் நகரத்தை சார்ந்த ஒரு செருப்பு வியாபாரி அவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் முழுமையாக ஏற்றுக்கொண்டான் என்று. உடனே ஜுனைதுல் பக்தாதி அவர்கள் அந்த மனிதரை சந்திக்க வேண்டும் என்று ஆசை கொண்டார். டமாஸ்கஸ்க்கு நேராக போனார்கள். தேடி பிடித்து அந்த மனிதரை கண்டுபிடித்தார்கள். அவரிடத்தில் நலம் விசாரித்து விட்டு சொன்னார்கள், எனக்கு ஒரு அறிவிப்பு வந்தது, நானும் ஹஜ்ஜுக்கு வந்தேன். ஆனால் இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்தவர்களில் உங்களுடைய ஹஜ்ஜு தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது முழுமையாக என்ற ஒரு அறிவிப்பு எனக்கு செய்யப்பட்டது. எனவே நீங்கள் எப்படி ஹஜ்ஜு செய்தீர்கள் என்பதை உங்களிடத்தில் நான் நேரடியாக தெரிந்து கொள்வதற்காக வேண்டிதான் வந்தேன் என்பதாக சொன்னார். அப்ப அந்த செருப்பு விற்கக்கூடிய வியாபாரி சொன்னார், நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வரவே இல்லையே என்று சொன்னார். இவருக்கு ஆச்சரியமாக போனது, ஹஜ்ஜை உங்க ஹஜ்ஜு தான் நிறைவேறியதா எனக்கு தகவல் இல்ஹாம் ஏற்பட்டிருக்கின்றதே, நீங்க ஹஜ்ஜுக்கே வரவில்லை என்று சொல்லுகின்றீர்கள், என்ன காரணம்? இப்ப அவர் சொன்னார், ஹஜ்ஜுக்கு போறதுக்குண்டான எல்லா முயற்சிகளும் ஏற்பாடுகளையும் நான் செய்து வைத்திருந்தேன். ஹஜ்ஜுக்கு செய்வதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் எல்லா முயற்சிகளும் பணங்கள் உள்பட பயணத்து திட்டம் எல்லாம் நிறை நிறைவாக நான் ஏற்பாடுகள் செய்து வைத்திருந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய ஒரு நாள் என்னுடைய மகன் என்னுடைய வீட்டிற்கு வந்து அவர் சொன்னான், என்னுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் ஆடு அறுத்து அவர்கள் இறைச்சி உண்டு கொண்டிருந்தார்கள், எனக்கு கொஞ்சம் பசியாக இருந்தது, எனவே அவர்களிடத்திலே போய் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இறைச்சி தாருங்கள், உணவு தாருங்கள் என்று கேட்டேன். ஆனால் அவர்கள் உணவு உனக்கு தர முடியாது, நீ போ என்று என்னை விரட்டி விட்டார்கள் என்ற வருத்தத்தை வந்து சொன்னார். இப்ப அவர் யார் என்று விசாரிப்பதற்கு நான் அந்த வீட்டிற்கு சென்றேன். ஏன் என்னுடைய மகன் உங்களிடத்தில் உணவு கேட்டதற்கு நீங்கள் தர மறுத்தீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், எதற்காக வேண்டி நாங்கள் தர மறுத்தோம் என்று சொன்னால், எங்களிடத்தில் உணவு பற்றாக்குறை உண்டு, இரண்டு மூன்று நாட்களாக பசியில் நாங்கள் வாடிக்கொண்டிருக்கின்றோம், உயிர் போறக்கூடிய அளவிற்கு எங்களுக்கு பசி, உணவு எங்களிடத்திலே இல்லை. இந்த கட்டத்திலே தான் எங்களுக்கு செத்து போன ஒரு ஆடு கிடைத்தது.
உயிர் போகக்கூடிய நிலையில் இருந்தால் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு செத்து போன ஆடு அது ஹராமாக இருந்தாலும் அதை உண்டு உன்னுடைய உயிரை நீ பிழைத்துக் கொள் என்று மார்க்கம் ஷரியத் அனுமதி கொடுக்கப்பட்ட அடிப்படையில் அந்த செத்த ஆட்டை நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம் சமைத்து. இந்த நேரத்தில் உங்களுடைய மகன் வந்து எங்களிடத்தில் கேட்டார், ஆனால் இதை அவருக்கு கொடுக்க கூடாது, அது அவருக்கு ஹராம் என்பதற்காக வேண்டி நாம் அவர்களுக்கு உணவு கொடுக்க மறுத்துவிட்டோம் என்பதை அவர்கள் சொன்ன பொழுது அந்த செருப்பு வியாபாரி ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வைத்திருந்த அந்த பணத்தை எடுத்து அவர்களுக்கு தருமமாக கொடுத்து விட்டார். கொடுத்துவிட்டு ஹஜ்ஜினுடைய பயணம் தடைபட்டு போனது என்று அந்த வியாபாரி சொன்னார். இப்ப ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாருங்கள், இப்ப இவருடைய ஹஜ்ஜு கபூலாக்கப்பட்டிருக்கின்றது. ஹஜ் என்பது மக்காவிற்கு சென்று தவாபு செய்து அரஃபாவிலே தங்கி எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும் என்பதுதான் ஹஜ்ஜு. அதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்ததற்கு பிறகு ஏதாவது ஒரு தடை வந்துவிட்டு ஹஜ்ஜை நாம் செய்ய முடியாமல் போய்விட்டோம் என்று சொன்னால் அவர் ஹஜ்ஜு செய்வதற்குண்டான கூலியே அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பது இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. என்ன ஊர்ல நம்மளை பார்த்து ஹாஜியாருன்னு சொல்ல மாட்டான், வெளிநாட்டுக்கு போறான், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகுதான் நம்மளை பார்த்து ஹாஜியாரு கூப்பிடுவான். போகவே இல்லைன்னா யாரா நம்மளை ஹாஜியான்னு சொல்லுவாங்களா? ஆனா அல்லாஹ்விடத்தில் அவருடைய பட்டியலில் நாம் ஹாஜியாக இருப்போம். அவருடைய பட்டியலில் நாம் ஹஜ்ஜு செய்ததற்குண்டான எல்லா நிரப்பமான கூலியும் அங்கே பதியப்பட்டிருக்கும். ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அந்த ஹாஜிமார்களை ஹஜ்ஜுக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த சக்தி இருக்கிறது அல்லவா, அந்த சக்தி எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் சாபத்துக்குரிய சக்தி என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்றைக்கு இந்த தேசத்தில் இருந்து ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் ஹஜ்ஜுக்கு செல்வதை தடுத்து நிறுத்திய சக்தி யார் என்ற ஒரு கேள்வி இருக்குகின்றது. மூன்று விதமான கேள்வி இருக்கு, ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஒன்று, இந்திய அரசாங்கம் திட்டமிட்டு சதி செய்து அந்த ஹாஜிமார்கள் ஹஜ்ஜு செய்ய விடாமல் தடுத்திருக்க வேண்டும், அல்லது ஹஜ்ஜினுடைய தனியார் ஏற்பாட்டார்கள் ஏதாவது குறைபாடுகள் செய்திருக்க வேண்டும், அல்லது சவுதி அரசாங்கம் திட்டமிட்டு அதை தடுத்திருக்க வேண்டும். இதில் யார் மீது குற்றம் இருந்தாலும் சரி, எல்லோருமே அநியாயக்காரர்கள் தான். இது ஐம்பத்தி இரண்டாயிரம் ஹாஜிகள் இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியதற்கு இவர்கள் யாரா யாராக இருந்தாலும் அவர்கள் அநியாயக்காரர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஃபமன் அத்லமு மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹி அன் யுத்கர ஃபீ ஹஸ்முஹு. யார் அல்லாஹ்வுடைய இல்லத்தை தரிசிப்பதற்கு தடையாக இருக்குகின்றார்களோ, இடையூறு செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அவர்கள்தான் உலகத்தில் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான்.
எகிப்தை ஆண்டு கொண்டிருந்த சலாஹுதீன் அய்யூபி அவர்கள் காலகட்டத்தில் சிலுவை யுத்தக்காரர்கள் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி தொண்ணூறு ஆண்டுகள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். சிலுவை யுத்தக்காரர்கள் முஸ்லீம்களை வெட்டி வீழ்த்திவிட்டு பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி தன்னுடைய ஆளுமைக்குள் தொண்ணூறு ஆண்டுகள் வைத்துக் கொண்டு இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் பல்வேறு விதமான நெருக்கடிகள். இன்றைக்கு மோடி அரசு நமக்கு எத்துணை நெருக்கடிகளை இந்த தேசத்தில் இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொண்டார்களா? நிச்சயமாக இவைகள் எல்லாம் ஒரு நாள் அழித்தொழிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. தொண்ணூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்களை வதைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் அந்த தேசத்தில் அப்பகுதியில் வாழ்ந்த இஸ்லாமியர்கள் ஹஜ்ஜு செய்வதற்கு இடையூறு செய்ய ஆரம்பித்தார்கள். ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர்கள் செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு இடையூறு செய்தார்கள். அப்பொழுதுதான் சலாஹுதீன் அய்யூபி அவர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அல்லாஹ்விடத்திலே சொன்னார், ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்கு இவர்கள் தடை செய்கின்றார்கள், என்னுடைய வியாதியை குணமாக்கி எனக்கு வலிமையை கொடு, இவர்களை நான் வெல்ல வேண்டும் என்று. அல்லாஹ்வுடைய வியாதியை குணமாக்கினான். ஹதரத் சலாஹுதீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய தலைமையில் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. சிலுவை யுத்தக்காரர்கள் மிக கேவலமான முறையில், இழிவான முறையில் தோல்வியை சந்தித்தார்கள். அதன் பிறகு ஹஜ்ஜிக்கான எல்லா தடைகளையும் நீக்கினார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு விஷயத்திலேயும் சரியத்தின் விஷயத்தில் கைவைத்து கைவைத்து இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பைத்துல் முகத்த பைத்துல்லாவை காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய அந்த மகத்தான பாக்கியத்தை துவா செய்து துவா செய்து ஏங்கி ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த இந்த ஹாஜிமார்களை ஹஜ்ஜுக்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய எந்த சக்தியாக இருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் இங்கிருந்தே அழிவை ஏற்படுத்துவான் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. இந்த ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு தடை எங்கிருந்து ஏற்பட்டது என்று சொன்னால், ஹஜ்ஜு என்பது அரஃபாவில் மினாவில் தங்க வேண்டும். இப்ப அரஃபாவிலே மினாவிலே தங்குவதற்கு அங்கே டென்த் அமைப்பார்கள். அப்ப அரஃபாவில் மினாவில் தங்குவதற்கு ஹாஜிமார்கள் அங்கே தங்குவதற்குண்டான அந்த டென்த் கொட்டகைக்கு பணம் இவர்கள் இங்கிருந்து செலுத்த வேண்டும். இப்ப யாரெல்லாம் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் தவணையில் அந்த பணத்தை செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கு அங்கே டென்த் போடப்பட்டு கொடுக்கும். இந்த ஆண்டு சவுதி அரசு என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிமார்களுக்கு இதுவரை மினாவில் டென்ட் அடிப்பதற்கு பணம் வரவில்லை. எனவே அவருடைய காலகட்டம் முடிந்து விட்டதனால் இனிமேல் அவர்களுக்கு இங்க டென்த் கிடையாது. அப்ப இங்கிருந்து போனா ஹஜ்ஜி ஹாஜிமார்கள் தங்குவதற்கு அங்கே இடம் இல்லை.
சரி, இந்த பணத்தை எப்படி அந்த சவுதி அரசாங்கத்துக்கு செலுத்துவது என்று சொன்னால், இதற்கு முன்பு இருந்த காலகட்டத்தில் இங்கு இருக்கக்கூடிய தனியார் ஹஜ் ஏற்பாட்டர்கள் தங்களுடைய அக்கவுண்டில் அங்கிருக்கக்கூடியவர்களுக்கு, அங்கிருக்கக்கூடிய தன்னுடைய பிரதிநிதிகளுக்கு அங்க பணத்தை அனுப்புவார்கள். அவர்கள் அந்த ஹஜ்ஜி கமிட்டி அந்த சவுதி அரசாங்கத்துக்கு அனுப்பி எங்களுக்கு இத்தனை பேர் வர்றாங்க, இத்தனை டென்ட் வேணும் அப்படிங்க பணத்தை செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குண்டான டென்த் அவர்கள் போட்டு கொடுக்கப்படும். இந்த ஆண்டு என்ன நடைமுறை என்று சொன்னால், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் மினாவுக்கு டென்த் அடிக்கக்கூடிய பணத்தை வந்து எங்கிட்ட தான் தரணும், இந்திய ஹஜ்ஜி கமிட்டியில செலுத்த வேண்டும். இந்திய ஹஜ்ஜி கமிட்டி சவுதியில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துக்கு அனுப்பும் அந்த பணத்தை. சவுதியில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் அந்த பணத்தை ஹஜ் ஏற்பாட்டாளர் இருக்கக்கூடிய சவுதி அரசாங்கத்துக்கு கொடுக்கும். அவங்க வாங்கிக்கிட்டு அந்த டென்த்தை ஒதுக்குவாங்க. இப்ப டிலே எங்க ஆனது அப்படின்னா இங்க தான் ஆயிருக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு டிலே செய்யப்பட்டு உரிய நேரத்தில் அந்த பணம் வராதனால் மினாவில் டென்த் உங்களுக்கு இல்லை, ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேருக்குன்னு சொல்லிட்டான். இப்ப கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இதுக்கு நாங்க பொறுப்பல்ல, தனியார் ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் அவர்கள் எங்களிடத்திலே பணம் செலுத்துவதற்கு தாமதமாக ஆனதனால் எங்களுக்கும் தாமதம் ஏற்பட்டது, எனவே இவர்கள் தான் பொறுப்பு என்பதாக சொல்லுகின்றார்கள். இப்ப தனியார் ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் இது சம்பந்தமாக வாய் திறப்பது இல்லை. என்ன என்று சொன்னால் கவர்மெண்ட் மீது பயம். நாங்கள் உரிய நேரத்தில் பணத்தை செலுத்தினோம், கவர்மெண்ட் தான் அதை சரியான முறையில் அதை செலுத்தவில்லை என்று குற்றச்சாட்டை சொல்லுவதற்கு தயங்குகின்றார்கள். அப்படி சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அடுத்த ஆண்டுக்கு நம்ம டிராவல் செய்ய முடக்கிருவான், அவ்வளவு கேடுகட்ட அரசு இது என்பது அவர்களுக்கு தெரியும். இதற்கு முந்தைய ஆண்டு அப்படித்தான் ஹஜ் கோட்டாவை குறைப்பதற்காக வேண்டி ஜிஎஸ்டி கட்ட மாட்டோம் என்று சொன்ன ஒரு வார்த்தைக்காக வேண்டி யாரெல்லாம் எந்தெந்த தனியார் ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் ஜிஎஸ்டி கட்ட மாட்டோம் என்று ஒரு வார்த்தை சொன்னார் அவனுக்கெல்லாம் கோட்டா இல்லைன்ட்டான். கடைசி வரைக்கும் கோட்டாவே கொடுக்கல. அது போன வருஷம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் எவ்வளவு சிரமப்பட்டு அவர்களை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைத்தார்கள் என்று. ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிமாருடைய கோட்டாவை சவுதி அரசாங்கமே குறைத்து விட்டதாக காண்பிக்கக்கூடிய ஒரு சதி திட்டத்தை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செய்து கொண்டிருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகின்றது. ஆனா இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கின்றன. சவுதி அரசாங்கம் இப்ப யோக்கியமாக இல்லை. ஹஜ் உம்ராவை வைத்து பணம் சம்பாதிப்பதை மட்டுமே சவுதி கவர்மெண்ட் ஒரு குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு முன்பெல்லாம் மினாவிலே அரஃபாவிலே டென்ட் அழுத்ததெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அல்லமாக்கள்கிட்ட கொடுத்து அதை பொறுப்பை செய்வார்கள். இப்பொழுது சவுதி அரசாங்கம் அதை கார்ப்பரேட் நிறுவனத்தில் ஒப்படைத்து கார்ப்பரேட் நிறுவனம் தனக்கு தேவையான முல்லம் அல்லமாக்களை எடுத்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அதிலே சம்பாதிக்க வேண்டுமோ அந்த சூழ்நிலை அங்கே உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆக மூன்று பேரும் காரணமாக இருக்கலாம். அதை உறுதியாக நம்மால் சொல்ல இயலாது. இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் இன்றைக்கு இந்திய திருநாட்டிலிருந்து ஹஜ் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திய சக்தி ஒன்று கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இந்திய அரசாக இருக்க வேண்டும். அல்லது தனியார் ஹஜ் ஏற்பாட்டாளர்களிலே நிறைய பேர்கள் அநியாயம் செய்யக்கூடியவர்கள், கொள்ளையடிக்கக்கூடியவர்கள், ஹஜ்ஜின் என்ற பெயரால் பணம் சம்பாதிப்பதிலே குறிக்காக இருக்கக்கூடியவர்களும் உண்டு, அவர்களும் இருக்கலாம். அல்லது சவுதி அரசாங்கம் இருக்கலாம். இதில் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் பிடியிலிருந்து அவர்கள் தப்பிக்கவே முடியாது. எப்படி அந்த சிலுவை யுத்தக்காரர்கள் தொண்ணூறு ஆண்டுகள் அந்த சிலுவை யுத்தக்காரர்கள் பைத்துல் முகத்தஸை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஷரியத்திற்கும் ஷரியத்தினுடைய சட்டத்திட்டத்துடைய மாண்புகளுக்கும் ஊர்களை விளைவித்துக் கொண்டிருந்தார்களோ, அதுபோன்று இங்கேயும் நம்முடைய இஸ்லாத்திற்கும் எதிராக, ஷரியத்து சட்டத்திற்கு எதிராக, வக்ஃபு சொத்திற்கு எதிராக, தொழுகைக்கு எதிராக, மதரசாக்களுக்கு எதிராக சதித்திட்டங்களை தீட்டி இஸ்லாத்தை முடக்கிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் கனவுகளெல்லாம் நிச்சயமாக ஒரு காலம் பறிக்காது. எப்படி அந்த காலகட்டத்தில் சலாஹுதீன் அய்யூபி என்ற ஒருவர் உருவாகி வீர்த்தெழுந்து சிலுவை யுத்தக்காரர்களை அனைவர்களையும் தோற்கடித்து பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி ஷரியத்துடைய மாண்புகளை நிலைநாட்டினார்களோ, அதுபோன்று இந்திய திருசேத்திரத்திற்கும் ஒருவர் வருவார். அல்லாஹ் அனுப்பி வைப்பான். அவன் மூலமாக இந்த தேசத்தில் பாசிச சக்திகளை ஒளித்தொழிந்து விட்டு யாரெல்லாம் ஷரியத்திற்கு எதிராக சதி திட்டங்களும் இஸ்லாத்திற்கு எதிராக சதி திட்டங்களும் தொழுகைக்கு இடையூறாக இருக்கக்கூடியவர்கள் ஹஜ்ஜு செய்வதற்கு இடையூறாக இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் மிகப்பெரிய இழிவை இந்த தேசத்தில் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த தீனை அல்லாஹ் நிலைநாட்டியே தீருவான். இந்த தீனை தன்னுடைய வாயால் ஊதி அடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அது ஒரு காலம் நடக்காது. அல்லாஹ் இந்த தீனை பரிபூர்ணமாக்கியே தீர்வான் என்பது அல்லாஹ்வுடைய வாக்கு. எல்லாம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாத்திற்கும் ஷரியத்திற்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா இடையூறுகளையும் அல்லாஹ் நீக்கி நிம்மதியான ஒரு வாழ்வை தந்தருள்வாளிப்பானாக. ஹஜ்ஜு, உம்ராக்கள் மற்றும் என்ன பண்ண எல்லா அமல்களையும் நம் நிரப்பமான முறையில் இடையூறுகள் இல்லாமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதற்குண்டான எதிரிகளை எல்லாம் அல்லாஹ் வீழ்த்தி அருள்வான், வீழ்த்தி விடுவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.